அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான கீரை பற்றி பார்க்க போகிறோம். இதுதாங்க அந்த கீரை. நல்லா பூ விட்டு நல்லா விதைகள் நிறைய வச்சு வந்திருக்கு. இந்த கீரையோட பேர் என்னென்னா மயிலிக்கீரை. அதோட விதைகளை வச்சு தான் அது பரவும். இங்கே பாருங்களேன், இந்த கோழி கொண்ட பூச்செடி இருக்குல்ல, அது மற்ற கீரை விதைகளோட விதைகள் மாதிரி தான் இதுவும் இருக்கும் பார்க்குறக்கு. பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்களேன். இது எதுக்கு பயன்படுது அப்படின்னாக்க, நல்ல கண் பார்வை வந்து தெளிவடைய செய்யுங்க. அதே மாதிரி உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கும். எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது. அதோட சத்து வந்து நம்ம தோல்லாம் வந்து கொஞ்சம் சொர சொரன்னு இருந்துச்சு அப்படின்னா நல்லா வழுவழுப்பாக பளபளன்னு ஆக்கிறதுக்கு இந்த கீரை வந்து நல்லா பயன்படுங்க. முடி வளர்ச்சிக்கு அருமையான கீரை இந்த கீரை. இதுதான் அந்த கீரை பாருங்களேன், நீள் வட்டத்தில் இப்படி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா எல்லா விவசாய பூமியிலையுமே இது இருக்கும். உளுந்து கொல்லை, கடலை கொல்லை அந்த மாதிரி. இங்கே பாருங்களேன், கடலை கொல்லை வரப்பில் தான் இது இருக்குது. அருமையான ஒரு கீரை. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா விடவே விடாதீங்க, நிறைய பயன்படுத்துங்க. இந்த விதைகளை நான் எடுக்கிறதுக்கு தான் இப்போதைக்கு வந்தேன். சரி, நமக்கு தெரிஞ்சதை வந்து நம்ம பதிவு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை வந்து எடுத்தேன், பதிவாக எடுத்தேன். இது வந்து நல்ல முடி வளரும். அதே மாதிரி கண்களுக்கு ரொம்பவே குளிர்ச்சி, நல்ல கண் பார்வை வந்து கூர்மையாக்குங்க. பல்லுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது, எலும்புகளுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது இது. ஆக மொத்தத்தில் நம்ம உடம்புல வந்து இருக்கிற பிரச்சனை அனைத்து பிரச்சனைக்குமே அருமையான ஒரு கீரைனா இந்த கீரை தான், மயிலிக்கீரை. அப்புறம் வந்து வயிறு வெந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து வாயில் வந்து ஒரு கெட்ட வாடை வரும். அந்த மாதிரி எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த கீரையை நம்ம தொடர்ந்து வந்து சாப்பாட்டில் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி பிஞ்சு கீரைகளாக இருந்தாக்க மிக சிறந்த ஒரு சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பார்க்குற சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக இருக்கும். கொஞ்சம் இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி நல்ல ஒரு அருமையான ஒரு கீரை தான் இந்த மயிலிக்கீரை. பார்த்தீங்கன்னா பறித்து பயன்படுங்க, சாப்பிடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.